சர்வஜன அதிகாரம் என்ற பெயரிலான புதிய அரசியல் கூட்டணிக்கான ஒப்பந்தம் கொழும்பில் இன்று கைச்சாத்திடப்பட்டது. தேசிய சுதந்திர முன்னணியின் சார்பில் விமல் வீரவங்ச, ஜனநாயக முற்போக்கு முன்னணியின் சார்பில் டிபிடி திலகசிறி, பிவித்ரு ஹெல உறுமயவின் சார்பில் உதய கம்மன்பில, ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஜி வீரசிங்க, யுத்துகம தேசிய கட்சியின் சார்பில் கெவிந்து குமாரதுங்க உள்ளிட்டோர் புதிய கூட்டணிக்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். அத்துடன் சுயாதீனமாக செயற்படும் பாராளுமன்ற உறுப்பினரான சன்ன ஜெயசுமனவும் இந்த கூட்டணியில் கைச்சாத்திட்டதுடன் மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரான திலித் ஜாவீர கையொப்பமிட்டார். இணைந்த நாடு மகிழ்ச்சி நிறைந்த நாடு என்ற தொனிப்பொருளில் கையெழுத்திடப்பட்ட சர்வஜன அதிகார கூட்டணி பத்து விடயங்களை அடக்கியுள்ளது. பேராசிரியர் மெதகொட அபயதிஸ்ஸ தேரருடன் முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வா, முன்னாள் அமைச்சர் டியூ குணசேகர, முன்னாள் ஆளுநர் அனுராதா யஹம்பத் உள்ளிட்டோரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
අර්බුදයට අපි ගෙනාපු ප්‍රතිපත්තියම තමයි අපි අර්බුදයෙන් ගොඩගන්නේ කියලා රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා රාජපක්ෂ සමග එක්කව වෙලා ඒ ගෙනියමින් ඉන්නේ.
நெருக்கடிக்கு தீர்வாக நாம் முன்னெடுத்த கொள்கையை ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சக்களுடன் இணைந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාගේ දේශපාලන ව්‍යාපාරය විකල්පයක් කියමින් ඒ වැඩපිළිවෙලටම අනුගත වෙලායි.
சஜித் பிரேமதாச மாற்றுத் திட்டம் என்ற பெயரில் அவர்களின் செயற்பாடுகளுக்கே அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார். தொங்கு பாலத்தின் எஞ்சிய பகுதியை கடக்க உள்ளதாக தேசிய மக்கள் சக்தி மற்றைய பக்கத்தில் கூறிக்கொண்டிருக்கிறது.
අනිත් පැත්තට ජාතික ජනබලවේගය වැල් පාලමේ ඉතුරු භාගය යනවයි කියනවා. අනිත් පැත්තට උන් කියනවා ජාතික සම්පත් විකුණා ගැනීම වඩා විනිවිදභාවයකින් කරන්නට ඕන, ටෙන්ඩර් කැඳවලා කරන්න ඕන වගේ කතා ප්‍රකාශ කරමින් වැඩ කියමන් කියමින් මතවාදී වියවුලක අන්න ඒක නිසා තමයි අපි කොහොමද මේ ප්‍රශ්නය විසඳන්නේ කියලා අපි විසඳුමක් ඉදිරිපත් කරනවා.
எனினும் தேசிய சொத்துக்கள் சரியான முறையில் விலைமனு கோரலுக்கு அமைய விற்பனை செய்யப்பட வேண்டும் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கூறி வருகின்றனர். அவர்களுக்குள்ளேயே இவ்வாறான கருத்து மோதல்கள் உள்ளன. எனவே எவ்வாறு இந்த பிரச்சனையை தீர்ப்பது என நாம் சிந்தித்தோம். இன்று நாம் கைச்சாத்திட்டுள்ள புதிய கூட்டணியினூடாக தீர்வினை வழங்குவோம்.
මේ මව්බිමේ
தாய்நாட்டின் தேசிய உரிமைகளூடாக முன்னோக்கி பயணிப்பதற்காக புதிய கூட்டணியை அமைக்க வேண்டிய தருணமே இது.
ඉදිරියට ගෙන යාම
தாய்நாட்டின் பிள்ளைகள் என்ற வகையில் எமது தாய்நாட்டை காட்டிக் கொடுப்பதற்கு நாம் தயாரா?
මේ මව්බිමේ පියාට පුත්‍රයන් හැටියට මේ මව්බිම පාවා දෙන්න අපි සූදානම්.
சூழ்ச்சிகளை தோற்கடிப்பதற்கு நீங்கள் அனைவரும் முன்னிற்க வேண்டிய தருணமே இது. நாட்டின் நாளை உறுதிப்படுத்துவதற்காகவே நாம் உங்கள் முன்னால் வந்திருக்கின்றோம்.
මේ මව්බිම රැක ගැනීමට ඊට මේ සර්වජන ඵලය වශයෙන් අපි ඔබ හමුවට එන්නේ.
අපි අද දසවැදෑරුම් ප්‍රතිපත්ති ප්‍රකාශයක් ජාතිය ඉදිරියේ තැබුවා. මේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය මත පදනම් වෙලා මාසයක් ඇතුළත වාරි මාර්ගයේ වැඩසටහන රටේ ජනතාව ඉදිරියේ තබනවා.
பத்தாயிரம் கொள்கைகளை உள்ளடக்கிய அறிக்கையை தாய்நாட்டுக்கு முன்பாக வைத்துள்ளோம். ஒரு மாதத்துக்குள் எமது திட்டங்களை நாம் தாய்நாட்டுக்கு வெளிப்படுத்துவோம். எமது கொள்கைகள் திட்டங்கள் தொடர்பில் பொதுமக்களுடன் கலந்துரையாடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம்.
අපි ලෑස්ති වැඩසටහන පිළිබඳ ජනතාව සමග සංවාද කරන්න. අපිට වැරදුනා.
எமக்கு தவறியது, அதனை ஏற்றுக்கொள்கிறேன்.
හැබැයි අන්තිම තාප ගිය අපි දැන් පහන් ගන්න
எனினும் இருளை நோக்கி சாபம் விடுத்தமை போதும் என்று நினைக்கிறேன். அதுக்கு புறம்பாக மெழுகுவர்த்திகளை ஏற்றுவதற்கு தலைப்படுவோம்.
අපි විවේචනය කරමින් විසඳුම් ගැන සංවාදය අද අපි අදින් ආරම්භ කරමු.
தீர்வு தொடர்பில் சிந்திப்போம்.
අද මේ ඉන්න නායකයෝ
இன்றுள்ள தலைவர்கள் தொடர்பில் சற்று சிந்தித்து பாருங்கள். குறைந்தபட்சம் இருபது வருடங்களாக தமது கட்சியை மாற்றாமல் தொடர்ச்சியாக நாட்டுக்காக முன்னிற்கின்றார்களா? ஏனையோர் தொடர்பில் சிந்தித்து பாருங்கள். அவர்கள் ஜிக்ஸாக் முறையில் அங்குமிங்கும் மாறிக்கொண்டிருக்கின்றனர்.
සැක්‍රමයට එහෙට මෙහෙට ගිය අයයි ඔවුන්.
දක්ෂිණාංශික ලිබරල් වාදයේ අද ඉන්න ප්‍රධාන නියෝජිතයා රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා.
வலதுசாரி தாராளவாதத்தின் பிரதான பிரதிநிதியாக ரணில் விக்ரமசிங்கே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.
ඒ දක්ෂිණාංශික ලිබරල් වාදයේ ගේනවා ප්‍රතිසන්ධානය සඳහා පනතක් මේ රටේ ආරක්ෂක හමුදාවන්ට දඬුවම්.
அவர் தலைமையிலான வலதுசாரி உறுப்பினர்கள் நாட்டின் பாதுகாப்பு தரப்பினரை தண்டிக்கும் வகையிலான சட்டமூலம் ஒன்றை கொண்டு வந்துள்ளனர்.
වාමාංශික ලිබරල් වාදය ඒ ගැන වචනයක්වත් නොකිය අහක බලා.
அவருக்கு ஆதரவு வழங்கும் இடதுசாரி தாராளவாதிகள் அந்த சட்டமூலம் தொடர்பில் ஒரு வார்த்தையினும் கதைக்கவில்லை.
දක්ෂිණාංශික ලිබරල් වාදය කියනවා, රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා කියනවා, ඒකේ වර්තමාන ලංකාවේ ඉන්න කියා කියනවා දහතුන පූර්ණ වශයෙන් බලගන්වනවා කියලා.
பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக வலதுசாரி தாராளவாதத்தின் பிரதான பிரதிநிதி ரணில் விக்ரமசிங்க கூறுகின்றார்.
වාමාංශික ලිබරල් වාදයේ මහාචාර්ය හරිනි මන්ත්‍රීතුමිය කියනවා අපි ඒකට අයිලන්ඩ් පත්‍රය වනවනවා, අපි ඒකට සම්පූර්ණ සහයෝගය.
அதற்கு முழுமையான ஆதரவை தெரிவிப்பதாக இடதுசாரி தாராளவாதிகளின் சார்பில் ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். அவர்களது அரசியல் தாகத்தை தணித்து பிரபஞ்ச சக்தியை வலுப்படுத்தும் வகையிலான வரலாற்றை நாம் இன்று ஆரம்பித்துள்ளோம்.
අද මේ පටන් අරගත්තේ අන්නේ දේශපාලන පිපාසාව සංසිඳුවන සර්වජන බලය බලගන්වන ඒ ඓතිහාසික පියවරයි අද මේ අපි පටන් ගත්තේ.
මම දැනට පාර්ලිමේන්තුවේ සිටින
தற்போதுள்ள பாராளுமன்றத்தில் உள்ள நூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பினர்களை நான் சந்தித்துள்ளேன். அதில் ஐம்பத்து மூன்று உறுப்பினர்களுடன் நான் நெருங்கி செயற்பட்டுள்ளேன். எனது நண்பர் சன்ன ஜெயசுமன கூறியதைப் போன்று மேலும் பல நண்பர்கள் எம்முடன் இணைவார்கள். தவிர்க்க முடியாத சில காரணங்களால் இன்று அவர்களால் இங்கு வருகை தர முடியவில்லை. அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கும் ஒரு விடயத்தை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களது மரண வீட்டுக்கும் திருமண வீட்டுக்கும் வருகை தந்த உங்களது கிராமத்தைச் சேர்ந்த அந்த அரசியல்வாதி கொழும்பில் இல்லை. அவர் உங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல்வாதி இல்லை. உங்களது கிராமத்தில் உள்ள அந்த உறுப்பினர் தனது சுய தேவைக்காக பாராளுமன்றத்திற்கு வந்து குறுகிய அரசியல் தேவைக்காக சட்டமூலங்களுக்கு ஆதரவளிக்கின்றார். தேசத்தை விற்பனை செய்யும் செயற்பாடுகளுக்கு அவர் ஆதரவளிக்கின்றார். அது தொடர்பில் நாம் மிகுந்த வருத்தமடைகின்றோம். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கும் சந்தர்ப்பத்தில் அந்த உறுப்பினர்கள் தொடர்பில் நாட்டு மக்கள் அதீத நம்பிக்கையை கொண்டிருந்தனர். மக்களுக்காக அந்த உறுப்பினர்கள் முன்னிற்பார்கள் என பொதுமக்கள் அனைவரும் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். எனினும் இன்று நாம் அனைவரும் வெட்கமடைய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். ஒரு சிலரின் செயற்பாடுகள் காரணமாக நாட்டு மக்கள் அரசியலை புறக்கணிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். எமது தாய்நாடு தற்போது எதிர்கொண்டுள்ள தீர்மானமிக்க தருணத்திலும் எமது நாடு அற்றுப்போகவுள்ள சந்தர்ப்பத்திலும் நீங்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும்.
වාද භේද වලින් තොරව අපි එකතු වෙන්නට ඕන.